பிறந்த குழந்தையை கழிவறைக்குள் அழுத்தி தாயை கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே கண்டராதீர்த்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வேதியராஜ். இவரது மகள் லாரா. திருமணமாகாத நிலையில் லாரா எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் அரியலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ள தந்தை வேதியராஜை பார்க்க வந்த லாரா மருத்துவமனை கழிவறையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இருந்து தனக்கு தானே பிரசவம் பார்த்து பெண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். பின்னர் அந்த குழந்தையின் தலையை கழிவறையில் அழுத்தி கொலை செய்துள்ளார். குழந்தையின் சத்தம் கேட்டு துப்புரவு பணியாளர் போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் குழந்தையின் உடலை மீட்ட போலீசார் லாரா மற்றும் அவரது பெற்றோரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டையில் கல்குவாரி விபத்தில் உயிரிழந்த ஆறு பேரின் குடும்பத்தினருக்கும் தலா பத்தரை லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். கல்குவாரியில் பாறைகள் சரிந்து விழுந்ததில் வடமாநில தொழிலாளி உட்பட ஆறு பேர் பரிதாபமாக பலியாகினர். இந்நிலையில் அரசு நிவாரண நிதி, தனது சொந்த நிதி, குவாரி சார்பிலான நிதி என உயிரிழந்த ஆறு பேரின் குடும்பத்திற்கும் தலா பத்தரை லட்சம் ரூபாய் வழங்கி அமைச்சர் பெரிய கருப்பன் ஆறுதல் சொன்னார். சென்னை நொளம்பூர் பகுதியில் ஏ ஐ மூலம் ஆபாச வீடியோ தயாரித்து மணிப்பூரைச் சேர்ந்த பெண்ணை மிரட்டிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் ஈடுபட்ட வியாசர்பாடியைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர் ஜோ ரிச்சர்ட் என்பவர் சைபர் கிரைம் தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு மணிப்பூர் பெண்ணிடம் கைவரிசை காட்டியது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தன் ஆசைக்கு இணங்காததால் டெக்னிக்கலாக நாடகமாடி பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க அவர் முயற்சித்ததும் அம்பலமான நிலையில் புகாரின் அடிப்படையில் ஜோ ரிச்சர்ட்டை போலீசார் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் அருகே மாம்பழம் வாங்கி தருவதாக கூறி ஏழு வயது சிறுமியை தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த முதியவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரவேல் என்ற முதியவர் போக்சோ சட்டத்தில் கைதானார். இந்நிலையில் அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்து நாகர்கோவில் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணியிடம் முப்பது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த தளவாய் என்பவர் தனது மனைவி லட்சுமியுடன் தூத்துக்குடி மாவட்டம் திசையன் விளையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டியில் தாம்பரத்திற்கு திரும்பியுள்ளார். வீட்டிலிருந்து கிளம்பும் போது நகைகள் அடங்கிய ஒரு பையை பூட்டு போட்டு அதை பத்திரமாக எடுத்து வந்துள்ளனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் இறங்கி வீடு திரும்பும் போது பையை திறந்து பார்த்தபோது உள்ளே இருந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதையடுத்து போலீசில் புகார் அளிக்க சென்ற தளவாய் மற்றும் அவரது மனைவியிடம் புகாரை வாங்காமல் போலீஸ் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
பெட்டியை தேடினோன்னே கிடைக்கல. நகை காணாமல் போயிட்டேன்னு எனக்கு இதாகிடுச்சி.
எவ்வளோ நகைம்மா இருந்துச்சு?
முப்பது பவுன் கூட தான் இருக்கும்.
முப்பது பவுன் நகை.
ஆமாம்,
இப்போ இந்த பேக்கில் பூட்டு போட்டு வச்சுருந்தீங்க சார்.
பூட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு பூட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இவங்க சைடு ஜிப்பை திறந்து இந்த சைடு ஜிப்பு வழியாக பிளேடு போட்டிருக்காங்க. எடுத்துட்டு திரும்பியும் அதே மாதிரி ஜிப்பை பூட்டி வச்சுருந்துருக்காங்க.
கோரிக்கை என்ன?
கோரிக்கை வந்து என்னோடய நகை முப்பது பவுன் நகை காணோம். எனக்கு அது வந்து கண்டுபிடிச்சி போலீஸ் கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.